பட் தமிழ் படிச்சுட்டு நீ ஞானமாக இல்லாததுக்கு காரணம் என்ன அப்படி ஒன்று இருக்குது. இப்போ மூணாவதாக ஒரு விஷயம் இருக்குது. தமிழ் ஞானம் சொல்லிச்சு, ஏன் தமிழெல்லாம் ஞானமாக இல்லை? ஞானத்தோடு இருக்க வேண்டியது தானே. நீங்கள் ஞானத்தை போதிக்கக்கூடாதுன்றதுக்காகவே இடைத்தரகர்கள்லாம் வேலை செஞ்சு உங்கள் தெய்வ பற்றுங்களெல்லாம் கடவுளாக மாற்றி உங்களை உங்கள் தலையில் மிளகா அரைச்சிட்டாங்க. எப்படி வந்து மிளகை எடுத்துன்னு போயிட்டு மிளகா குத்தானோ அந்த மாதிரி ஞானத்தை எடுத்துக்கின்னு அஞ்ஞானத்தை உனக்கு குத்துட்டான். இப்போ நீ தமிழ் பேசி அஞ்ஞானமாக மாறிட்ட. இன்றைக்கும் தமிழ் உஷாராக தான் இருக்குது. பேர் என்ன? முருகன். வட்டமாக சொல்கிற முருகுக்கு பேர் என்ன? முறுக்கு. முருகன் அது பேர் என்ன? முருகன்னா அழகுன்ற சொல்லுக்கு எது? அந்த மீசெல்லாம் அடிச்சுட்டு ஒன்று நின்றுக்குது அதுவா? மீசெல்லாம் அடிச்சுட்டு ஒன்று நின்றுக்குது அதுவா? மயில் மேலே யாருன்னா உட்கார முடியுமா? மயில் ஏறி வருவாயின்னு ஒருத்தன் சொல்லிடுறான்னா மயில் மேலே ஏறி யாருன்னா வருவாங்களா? புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்போ அதை அவன் மயிலும் எதை சொன்னான்னு கேட்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? ஏன் கேட்க மாட்டேன்ற? அப்படியே ஒத்துக்கிற மனப்பான்பு உனக்கு எங்கேருந்து வந்தது? அவள் அண்ணான்னு சொன்னால் சரியாக தாங்குதுன்ட்டு ஏன் ஒத்துக்கினேன்? தப்பு இல்லையா? அசிங்கமாக பேசுகிறான்னு உனக்கு புரியலையா? நீ உங்கள் வீட்டுக்காரனா அண்ணன் கூப்பிட்டு என்ன பண்ணாத சொல்லணுமா இல்லையா? வச்சுக்கிற என்னையும் அண்ணன் கூப்பிடுவே நீ? நான் தான் வச்சுக்காரன் ஆகிட்டு பேர் என்ன செய்யக்கூடாது நீ? ஏங்க அண்ணா அப்படி கோச்சிக்கிறீங்கன்னா அப்படிலாம் உங்களுக்கு மாமன் கூப்பிட்றீன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா? வச்சுக்கிறது யாராக இருக்கலாம், ஆனால் கூப்பிட்றது எப்படி கூப்பிடணும் நம்மளை?